Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில எப்பவும் போல பல முக்கியமான விஷயங்கள் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான kadhar அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் மாப்பிள்ள kadhar.
வணக்கம் ஜோர்.
அப்புறம் என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்?
இப்போ இன்னொரு ஒரு புது கட்சி வருதாமே,
தீபாவளி. ஆமாம், தீபாவளி சரவெடியில் இது ஒரு வெடி.
இது ஒரு வெடி.
ஆமாம், அதாவது
அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல். சரி, விஜய் இப்போ ஃபியூ நான் அதே மாதிரி நம்ம வச்சிருக்கிற டாபிக் வந்து ஃபியூச்சர் அரசியல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை விட்டுருவோம், அதற்கப்புறம் கடந்து எப்படியும் வந்து தவிர்க்க முடியாத சக்தியா விஜய் இருப்பாரு, சீமான் அவர்கள் இருப்பாரு.
ஆமாம். ம் ம்
இப்போ இதில் அண்ணாமலையை சேர்த்துக்கலாம், சேர்த்துக்காமலும் போகலாம், அது உங்க விருப்பப்பட்டது. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம்
இதுல எல்லாமே முக்கியமா Udhayanidhi Stalin அவர்களுக்கு இவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, டஃப் கொடுப்பாங்க, அவரு இவங்களுக்கு எப்படி டஃப் கொடுப்பாரு?
ம் அதாவது இப்போ அண்ணாமலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு நீங்கள் நிறையா சமூக வலைதளத்தில் ஒரு கொடி பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை நற்பணி மன்றம்.
ம்
இந்த கொடி வந்து நடுவில் அவர் ஃபோட்டோ போட்டு அந்த கொடி வெளியிட்டாங்க. இதை வந்து நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது. அப்படி அண்ணாமலைக்கு ஒரு நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறதா இருந்தால் கரூரில் ஆரம்பிச்சிருக்கணும், இல்லை கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்கணும். இது ஏன் திருநெல்வேலியில் ஆரம்பிக்கிறாங்க? நல்லா நல்லா அங்கே தான் அரசியலே இருக்குது. இந்த இந்த அமைப்பை வந்து திருநெல்வேலியிலேருந்து துவக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரனுக்கு இவர் ஒரு மெசேஜ் சொல்கிறார் இன்டைரக்டாக.
ம் ம்
அது உன் கோட்டை, நயினார் நாகேந்திரனோட திருநெல்வேலியிலே உன்னுடைய ஊர், உன் ஊரில் பார்த்தியா எனக்கு மாச
அங்க வந்து நான் திரிய கொளுத்தி போடுறேன். ம்
அதான் அந்த அரசியல் தான் நீங்கள் வந்து கரெக்டாக நூல் பிடிக்கணும்.
ம்
ஏன்னா இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஒரு மன்றம் ஆரம்பிக்கிறாங்கன்னா என் பிறந்து வளர்ந்த ஊரில் உள்ள சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் இருப்பான், ஏய் நம்ம கா செய்யலாண்டான்னு நினைப்பான்.
ஒரு கோயம்புத்தூர்ல கூட ஆரம்பிக்கலாம்.
ஏன் திருநெல்வேலியில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் சொல்கிறார். இந்த பார் உன் கோட்டையிலேயே எனக்கு ஆள் இருக்கிறாங்க, அப்போ என் கரூர் கோயம்புத்தூரில் எனக்கு எவ்வளோ மாசு இருக்கும் அப்படின்றது இன்டைரக்டாக சொல்கிறார்.
ம் ம்
இது இவரே ஆரம்பிக்க சொல்லிட்டு இவரே வந்து இது வேணாம், என் மேலே அன்பு பாசத்தில் நீங்கள் செஞ்சிட்டீங்க, வேணாம் அதை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யாருக்கான மெசேஜ்னா ஒன்றியத்துக்கும் நயினார் நாகேந்திரருக்கும் அவர் இன்டைரக்டாக கொடுக்குற மெசேஜ். இங்கே இருக்கிற இவரை ஒதுக்கணும்னு நினைக்கிற பிஜேபியில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற மெசேஜ். நான் வெளியில் போனாலும் நான் ராஜா தான், இங்கே நான் கூஜா மாதிரி இருக்கலாம் விரும்பலை, நான் வெளியில் போனாலும் நான் ராஜா தான், எனக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டேன், ஒழுங்காக என்னை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே இருப்பேன், நீங்கள் திரும்பி இதே மாதிரி பண்ணீங்கன்னா நான் போயிடுவேன்.
ம் ஆ ம் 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 என்னை கார்னர் பண்ணாதீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், என்னோட கேண்டிடேட்ஸ் உள்ள வரணும், அதானே?
அதுதான் அதுக்கான மெசேஜ் தான் அண்ணாமலை நற்பணி மன்றம்.
ம்
ஓகேங்களா?
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இதை வந்து பல்ப், அதாவது சொல்லுவாங்களா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி இதை லைட்டாக அதை வெளியில் விட்டு என்ன மாதிரி டாக் போகுதுன்னு பார்க்குறாரு.
ம்.
இவருக்குன்னு உள்ள ஒரு சில டீம் இருக்குது.
ம்.
எப்படின்னா அதில் இப்போ பாதி பேர் ஆனால் நல்ல இப்போ நிறைய பேர் லைக் பண்ணுறாங்கண்ணே, நற்பணி மன்றம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆதரவுன்றாங்க அப்படின்னும் போது இதில் ஒரு இவர் கீழே உள்ள ஒரு டீம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, நம்ம நேராக விஜய்கிட்ட போயிடுவோம், நீங்கள் விஜய் ஒரு டீம் அலைன்ஸ் ரெடி பண்ணுவோம், அவர்கிட்ட வேற யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்து நம்ம ஒரு மூணாவது அணியாக நம்ம செயல்பட்டோம்னா இந்த தேர்தலில் நம்ம டஃப் கொடுப்போம், ஒரு மாசான ஒரு ஓட் பேங்கிங் நமக்கு வந்துடும், நீங்கள் ஏன் இன்னும் பிஜேபி பிஜேபின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு டீம் போய் அண்ணாமலைகிட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு.
ம். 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 ஆ. ம். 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 அதாவது நீங்க சொன்ன மாதிரி kadhar, அண்ணாமலையோட ஆழ் மனசுல யாரோ ஆணி அடிச்சு புதைக்கல. அவர் மனசுல அந்த ஆசை ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. ஐபிஎஸ்ல இருந்து அவர் ஆரம்பிக்கும் போது பாலிடிக்ஸுக்கு வரணும், பாலிடிக்ஸ்ல டாப் லெவல்ல வரணும்.
ஆமாம், அவர் எப்போ வேலையை விட்டாரோ, வேலையை விடும் போது சிடி ரவிகிட்ட பேசிட்டு தான் விட்றாரு.
ம்.
பொலிட்டிக்கலில் வந்தோன்னா எனக்கு நல்ல ஒரு பொசிஷன் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம் நான் இதுலேயே இருந்துக்கிறேன், அமைச்சர் அமைச்சர் ஆக்க முடியும்னா சொல்லுங்கள் வரேன், இல்லை எல்லாமே இருக்குது வான்னு சொல்லி தான் கூப்பிட்டு வராங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே அவருக்கு நல்ல ஹோப்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவர் அவரை தன்னை காமெடி பீஸாகவே மாற்றிக்கிட்டார்.
ம்.
பயங்கரமாக திமுகவை திட்டுன்ற பேரில்
டிஎம்கே ஃபைல்ஸ் போடுறேன்னு சொல்லி இவரோட ஃபைல்ஸே எடுத்து போட்டாங்க எல்லாரும்.
ஃபைல்ஸ் எடுத்து போட்டாங்க, செங்கல் எடுப்பேன்னாரு, அப்புறம் சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு, என்னென்னமோ இருக்கிறதுலையே இவர் வந்து எப்படின்னா விஜய்க்கு இவர் டஃப் கொடுப்பார் இந்த விஷயத்தில்.
ம்.
ஒரு காமெடியாக செய்கிற விஷயங்கள்ல அண்ணாமலைக்கு விஜய்க்கும் தான் போட்டி, யார் நல்லா செய்ய இது.
ஓ. ரியல் அரசியலோட ரீல்ஸ் அரசியல்.
ஆமாம், இது வந்து ரீல்ஸ் அரசியல், காமெடி அரசியல்.
ம்.
அண்ணாமலை வந்து ஒரு திறமையான மனிதர்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அவர் செய்கிற விஷயங்கள் சில்லித்தனமாக இருக்கும். ஆனால் அண்ணாமலையை வந்து என்ன பண்ண என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை வெளியில் பிஜேபி போக சொல்லிடணும், நீ வெளியில் போடான்னு சொல்லிடணும், நம்ம டக்குன்னு இந்த தேர்தலில் ஃபார்ம் ஆயிடணும்.
நம்ம நினைச்சதை பண்ணிட்டோம்.
இன்னொன்று நீங்கள் நினைக்கிறது நடக்காது கூட ஒன்று நடக்கிறதுக்கு இருக்குது. திமுக கிட்டேயும் அண்டர் கிரவுண்டில் ஒரு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்.
செங்கல் எடுக்க போனவர் இன்னும் ரெண்டு செங்கலை வச்சு கெட்டி தரது கூட பிளான் பண்ணிட்டு இருக்கிறார்.
ஓ.
அதனால வந்து அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்.
ம்.
நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை.
அதான் ஒரு ஃபாரின் ட்ரிப்பு படிச்சுட்டு வந்தாலும் அவர் பக்குவப்பட்ட அரசியல் தலைவராக தான் இருக்காரு.
இல்லை இல்லை, அவர் படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல பக்குவப்பட்ட அரசியல் தலைவராக இருந்தார்.
ஓ.
எப்போ யூகேல போய் பொலிட்டிக்கல் சயின்ஸை படிச்சுட்டு வந்தாரோ பக்குவப்படாத அரசியல் தலைவராக ஆயிட்டார்.
ம். ம்.
அங்கே உள்ள அரசியலை படிச்சுட்டு வந்து இங்கே பண்ண முடிஞ்சா பண்ண முடியாது.
ம்.
இங்கே உள்ள அரசியல் ஒன்றுமே கிடையாதுங்க.
ம்.
கலைஞர் என்ன அரசியலை படிச்சுட்டு வந்தார்?
இல்ல, இப்ப நான் கேக்குறேன், எத்தனை பேர் தான் அந்த சிஎம்க்கு ஆசையில போட்டி போடுவீங்க?
அவங்க ஆசை யார் வேணாலும் படலாம் ஜூட்.
ம். ம்.
நீங்கள் கூட படலாம், நான் கூட படலாம்.
ம்.
எடப்பாடி நினச்சிருப்பாரா சிஎம் ஆவன்னு, ஓபிஎஸ் நினச்சிருப்பாரா சிஎம் ஆவன்னு.
ம்.
ஆசைப்படாதவங்க ரெண்டு பேரும் சிஎம் ஆனாங்க.
ம்.
ஆசைப்பட்டவங்க நிறைய பேர் காணாம போயிட்டாங்க.
ம். ம்.
பாதி பேர் இறந்து போயிட்டாங்க, பாதி பேர் ஃபீல்டு விட்டே போயிட்டாங்க.
ம்.
வரவங்கெல்லாம் சிஎம் சி, அதாவது டார்கெட்டுன்றது ஒன்று இருக்குல்ல, உன்னுடைய எய்ம் வந்து ரொம்ப உயரத்தில் இருக்கணும்.
ஆமா. ஆமா.
அப்போ தான் நீ வந்து நான் வரும்போதுமே நான் ஒரு கவுன்சிலர்னு வந்தால் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்கல்ல. சிஎம்னு சொன்னால் தானே அது ஒரு கெத்து.
ஆமா.
அப்போ சிஎம்னா டைரெக்டாக யார்கிட்ட போட்டியா? ஸ்டாலின் சாரோட போட்டி. அப்போ பிஎம்னு சொன்னால் பிரதமர் மோடியோட போட்டி. நான் போய்கிட்டு சாதாரண ஒரு அமைச்சரோட போட்டின்னு சொன்னால் என்னுடைய வேல்யூ குறைஞ்சிரும்ல. அதனால எல்லாருக்குமே அந்த target C M, C M chair,
Original O G gangster.
gangster, அவ்வளோதான்.
ம்.
அப்படி தான் எல்லாம் நினைக்கிறாங்க. இந்த
இல்ல, ஆக்சுவலா நம்ம டைட்டிலே வந்து Real OG யாரு தமிழக அரசியல்ல
அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போதைக்கு யாரையுமே டிக்டேட் பண்ணி சொல்லவே முடியாது.
ம்.
இப்போ இருக்கிற அரசியல் ஆளுங்கட்சி ஒரு லெவலில் அது வேறு மாதிரி போய்கிட்டே இருக்கு. நீ என்ன வேணாலும் யார் வேணாலும் கத்திக்கிட்டு இருக்கீங்கடா, மக்களுக்கான பணியை செய்கிறேன்னு அவர் ஒரு பக்கமும் உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள்லாம் முடக்கி விடப்பட்டு அவங்களாம் அவங்க கட்சி அவங்க எலெக்ஷனுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே வந்து இவங்க இன்னும் கரூர் கரூர் கரூர்னு எதிர்கட்சியும் பிஜேபியும் மற்றவங்களும் அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. திமுக எங்கேயாவது பேசுகிறாங்களா? நீங்கள் பார்த்தீங்களா கரூரை பற்றி?
ம்.
கோர்ட்டு, சிபிஐ அவங்க என்ன சொல்கிறாங்களோ பார்த்துறோம், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்னு போயிட்டாங்க. இன்னும் கத்திக்கிட்டு இருக்கிறது யாருன்னா இவங்க தான், இந்த மாதிரி ஆட்கள் தான். இப்போ எதிர்காலத்தில் இருபத்தாறுக்கு அப்புறம் முப்பத்தி ஒன்று எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, விஜய், சீமான், அண்ணாமலை கட்சி ஆரம்பித்தால் அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின், இந்த நாலு பேர் மேலே தான் ட்ராவல் ஆகும்.
ஃபியூச்சர் அரசியல்.
ஃபியூச்சர் அரசியல் வந்து இந்த நாலு பேரோட டிராவல் ஆகும். இதில் விஜய் எப்படி அடுத்த கட்டத்துக்கு அவர் தன்னை மாற்றிக்கிட்டு மக்கள் சேவையில் எப்படி முழு ஈடுபாடோட செய்கிறாரோ அதை வச்சு தான் அவருக்கு ரிசல்ட்டு. ஆல்ரெடி சீமான் மேலே விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது சீமானுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சர்க்கிள் இருந்தது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சீமானுக்கு சர்க்கிள் இல்லை. போனவெல்லாம் திரும்பி இங்கே வந்துட்டான், அங்கே போனதே தப்புன்ட்டு. இப்போ சீமானுக்கு ஒரு நல்ல ஒரு பழைய மாதிரி வந்துட்டா போல. இப்போ எட்டு பர்சன்ட் பன்னெண்டு ஆகுமா?
இப்போ இந்த சீமானுக்கு சேதாரம்னு நம்ம பேசியிருக்கோம், அதற்கான வாய்ப்பு இல்லை இல்லை இப்போ
இப்போதைக்கு இல்லை. அதாவது சீமானுக்கு மாற்று தான் விஜய் மாதிரி நினச்சாங்க. விஜய் கிட்ட போயிட்டு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பாதி பேர் வந்துட்டான் திரும்பி, அண்ணனே பரவாயில்ல அதுக்கு அப்படின்னு.
ம். ம்.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சீமானுடைய இப்போ ரெண்டு மாதம் கடந்த ரெண்டு மாதத்தோட ஒரு அவருடைய கேரக்டர் வைஸ் ஒரு ப்ரெ ப்ரெஸ் மீட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல்,
இல்லை, அவர் முன்னெடுத்து வைக்கும் அரசியல் வந்து மக்கள் பிரச்சனை மட்டும் இல்லாம எல்லாரும் தவற விட்ட அரசியலை அவர் முன்னெடுத்து கொண்டு போறாரு.
இல்லை அவர் எப்போதுமே தமிழ் தேசியம் அதில் வந்து மாற்று கருத்து இல்லாமல் பயணிக்கிறாரு. அதுதான் அந்த கட்சியோட பெரிய பலமே. ஓகேங்களா? அதை வந்து அவர் விடாப்பிடியாக பிடிச்சிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம்னு வந்தவங்க நிறைய பேர் காணாம போயிட்டாங்க.
அதே மாதிரி கூட்டணி வேண்டாம்னு சொல்றது பலமா பலவீனமா?
இல்லை அவர் கணக்குக்கு என்னன்னா, நம்ம இப்படியே ட்ராவல் பண்ணி இப்போ ரெண்டு பர்சன்டில் ஆரம்பித்து இன்றைக்கி எட்டில் வந்துட்டோம்.
ம்.
இந்த இருபத்தாறு தேர்தலில் நம்ம இன்னொரு நாலு பர்சன்ட் எடுத்தோம்னா பன்னெண்டு ஆயிடுவோம். பன்னெண்டு ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ளது என்னன்னு பார்ப்போம். அவருக்கு வயசு இருக்குன்றனால அவர் அதை வந்து ஹோல்ட் பண்ணி நம்ம போவோம்.
ஹோல்ட் பண்றாரு. ம். ஸ்டடியா ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போலாம்.
டிமாண்டாக கூட இருக்கலாம், டிமாண்டாக கூட இருக்கலாம். பன்னெண்டு பர்சன்ட் ஆகி போச்சுன்னா அடுத்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கூட்டணிக்கு போனால் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தா என்ன ஆகும் உங்களுக்கு?
ம். ம்.
விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போதுமே எட்டு பத்து பன்னெண்டு, அதை நம்பி தானே திமுகவும் கூப்பிட்டாங்க அதிமுகவும் கூப்பிட்டாங்க அவரை. அவர்கிட்ட ஒரு
ஸோ ஓட் பர்சன்டேஜை வச்சு பாக்ஸ் ஸ்வீட்டு பாக்ஸோட வேல்யூ ஏறும்.
வேல்யூ. ஆனால் அலையன்ஸ் போயிட்டாலே இங்கே முடிஞ்சு போச்சு கதை. இப்போ அதிமுகன்ற கட்சி இந்த தேர்தலுக்கு அப்புறம் தோற்று போச்சுன்னா அந்த கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ தான் உருவாக்குறது அடுத்து யாருன்ற ஒரு கான்செப்ட் வரும். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் பிஜேபி வந்து இவ்வளோ நாள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
திமுக விசஸ் பிஜேபி, இதுதான் முப்பத்தி ஒன்று எலெக்ஷனில் வரணும்னு பிஜேபியுடைய அஜெண்டா.
ம். ம்.
நீங்கள் வந்து நயினாருடைய பேட்டி இடையில பார்த்துருந்தீங்கன்னா எங்களுக்கு இருபத்தாறு பெரிய மேட்டரே இல்லைன்றப்பார். இருபத்தாறு தேர்தல் எங்களுக்கு வந்து டார்கெட் இல்லைங்க, எங்களுக்கு வந்து அடுத்த தேர்தலுங்கன்றப்பார்.
ம்.
அப்போ இருபத்தாறு தேர்தல் நீங்கள் ஜெயிக்க வேணாம் அப்படின்னா அப்போ நீங்களும் ஜெயிக்க வேணாம், கூட உள்ளவனும் ஜெயிக்க வேணாம்னு தானே பிளானு.
ஆமாம்.
அப்போ நாங்கள் போய் பிஜேபி போய் அதிமுகவோட சேரும் போது ஏற்கனவே போன தேர்தலில் அதிமுக ஏன் தோத்துதுன்னா பிஜேபி அலையன்ஸ் தான்.
ஆமாம்.
பிஜேபி அலையன்ஸ் இல்லாமல் அதிமுக போன தேர்தலில் நின்றுருந்தா ஈக்குவலாக இருந்திருக்கும். திமுக விசஸ் அதிமுக ஓட்டு வந்து இரநூத்தி முப்பத்தாறு தொகுதினா நூற்றி பத்து கண்டிப்பாக இருந்திருக்கும்.
அந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
ஏன்னா தினகரனால இருபத்தி மூணு தொகுதி தோக்குறாரு அதிமுக, பிஜேபினால ஒரு முப்பது மூணு முப்பது சில்லற தொகுதி தோக்குறாரு.
ம். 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 ம்.
அப்போ இந்த ஐம்பது போதும் இல்லை, ஐம்பது போச்சுன்னா அந்த ஐம்பது வந்திருந்தா அவர் வந்து அந்த டிராவல் பண்ணியிருப்பார் இல்லையா, அது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம். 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 ஆமாம்.
ஆனால் சில வழக்குகள் சில ஃபைல்கள் எல்லாம் மொத்தமாக வச்சுக்கிட்டு மிரட்டும் போது அவர் என்ன பண்ண முடியும், அதுக்கான அரசியலை அவர் முன்னெடுக்காமல் திரும்பி பிஜேபி கிட்ட போயிருக்காரு.
ம்.
ஆனால் இது நிரந்தரமான கூட்டணியானா கேள்விக்குறி தான்.
ம்.
விஜயின் வரவு அடுத்து வேற யாராவது புதுசாக வராங்க, உள்ளே வராங்க, சேர்றாங்க அப்படின்ற பட்சத்தில் பிஜேபியை ஒரு கழட்டி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிமுக கழட்டி விட்டுட்டு விஜய் வந்துட்டா பிஜேபி கழட்டி விட்டுருவார். கழட்டி விட்டுட்டு விஜய் அதிமுக தேமுதிக பாமக பாமக ஒன்று பாமக டூ.
சரி, இவங்க எல்லாம் இருக்கட்டும். நம்ம ஆரம்பிச்ச டைட்டில் இப்போ உதயநிதி அவர்களோட வே ஆஃப் அப்ரோச் எப்படி இருக்கும் இப்போ?
உதயநிதி அப்ரோச் உங்களுக்கு வந்து ஒரு துணை முதல்வராக இருக்காரு. அவர் இப்போவே அரசியல்
இல்லை, இப்போ விட்டுருங்க, அடுத்தது. ஆ.
இல்லை, அடுத்து தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்னு வரும்போது அவருடைய ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அவர் இப்போவே மக்கள் கூட ரொம்ப இணக்கமாக இருக்காருங்க.
ம்.
புதுசாக அவர் ஒன்றும் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அமைச்சர் ஆகிட்டார், துணை முதல்வராக இருக்கார், கட்சியோட இளைஞரணியில் ஒரு பொறுப்பில் இருக்கார்.
ம்.
அது அவருக்கு எப்படி சொல்கிறதுன்னா அரசியலை பார்த்தே வளர்ந்த குடும்பங்க அது.
ம்.
புதுசாக கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. தாத்தா பெரிய முதல்வர், தலைவர், கட்சி, அப்பா, இப்படி அந்த க குடும்பத்தில் எல்லாமே அரசியல்வாதிங்க.
ஆனா மக்கள் மனசுல பார்க்கும்போது அது குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது இல்ல?
எங்கள் குடும்ப அரசியல்னா இப்போ நயினார் நாகேந்திரன் பையனுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்கானுங்க.
ம்.
அன்னைக்கு அண்ணாமலையை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க எல்லாம், ஏங்க நயினார் நாகேந்திரன் பையனுக்கு பிஜேபியில் பதவி கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து உதயநிதியும் திமுகவையும் குடும்ப அரசியல் சொன்னீங்களா, அதுக்கு பதிலே அவர் வந்து மலுப்பலான சொல்ல முடியல.
ம். சொல்ல முடியல. ம். ம்.
ஏங்க நல்லா தெரிஞ்சுங்க, குடும்ப அரசியல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
நீ வந்து வேற ஒருத்தனை வளர்த்து விட்டனா அவன் கட்சை உடச்சிட்டு போகிறான்.
ம்.
அதுக்கு நீ அடுத்த இது வா வந்துட்டு போ. யாராவது குடும்ப அரசியலில் வந்து நீ மக்களுக்கு சேவை செய்யாமல் இருக்கியா?
நம்ம ஜென்ரேஷன் தான்.
நான் கேட்கறது என்னன்னா, குடும்ப அரசியல் அப்பா வந்தான் பையன் வந்தான், அப்பா வந்தா பொண்ணு வந்தா என்ன உங்களுக்கு எப்
ஆனால் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் கமெண்ட்ஸ் பூரா வந்து அதை சார்ந்து தானே இருக்கு. அது நம்ம வார்த்தைகளில் சொல்ல முடியல, அதுதான்
ஏங்க எல்லாமே இல்லை. அதாவது குடும்ப அரசியல் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் குடும்ப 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 அரசியலை எதிர்த்து ஆரம்பித்த விஜயகாந்த் இன்னைக்கு அந்த நிலைமை என்னாச்சு? அந்த குடும்பம் சவுக்கு எடுத்து நடு ரோட்டில் அடிங்க, என் குடும்பத்துல இருந்து யாராவது அரசியலுக்கு வந்தான்னு சொன்னார் ராமதாஸ். இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்கு? அப்போ எல்லாருமே அந்த சொத்தையோ அந்த செல்வாக்கையோ இன்னொருத்தனை அதிகாரத்தையோ இன்னொருத்தன் கொடுத்துட்டு போக விரும்ப மாட்டாங்க.
எல்லாருமே அதுக்கு பேக்ட்ராப்ல போயிட்டாங்க. அதிகாரத்தை.
நம்மளை விட நம்ம புள்ள நல்லா பார்த்துப்பான். ஏங்க, ஒரு டாக்டர் வந்து தான் புள்ள டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஒரு இன்ஜினியர் என் தான் புள்ள இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஏன் ஒரு அரசியல்வாதி தான் புள்ள அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறது மட்டும் தப்பா?
ம்
எந்த விதத்தில் அது தப்பு?
ஓகே. ம்
இப்போ குடும்ப அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள்லாம் நீங்களே தமிழ்நாட்டில் பாருங்க என்ன நிலைமையில இருக்கு. பாமக எடுத்துங்க, தேமுதிக எடுத்துங்க. தேமுதிகலாம் வரும்போது குடும்ப அரசியல் ஆணித்தரமாக எதிர்த்தார் விஜயகாந்த். இன்னைக்கு அவர் மச்சுன, அவர் மகன், மனைவி, அவர் உயிரோட நாலேஜாக இருக்கும் போதுமே உள்ளே வந்துட்டாங்க.
ம்
தேமுதிக இது பாமக எடுத்துங்க, அவர் அவர் பையன், மகள் பையன் எல்லாம் வந்துட்டாங்க.
எல்லாம் வந்துட்டாங்க.
இவர் என்ன சொன்னார்? சவுக்கு எடுத்து நடு ரோட்டில் அடிங்கன்னார் ராமதாஸ்.
சரி, இப்போ இதை கடந்து போவோம். இப்போ ஃபியூச்சரில் யார் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க?
ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னா திமுக, அதாவது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அலைன்ஸை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது
ஆனால் இரண்டு திராவிட கட்சிகளை தவிர்க்க முடியாது.
அந்த கட்சி இல்லாமல் யாருமே ஜெயிக்கணும்னா
இவங்களை அழிச்சிருவேன், திமுகவை அழிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம்.
ஏங்க அதெல்லாம் காமெடிங்க. ஏங்க இப்போ கூட சொல்கிறேன் பாருங்க, திமுகவை அழிச்சிருவேன்னு சொன்ன அத்தனை பேரும் அழிஞ்சு தாங்க போயிருக்கான். ஒன்று காணாமல் போயிட்டான், ஒன்று இறந்து போயிட்டான்.
ம்
திமுகன்ற கட்சியை வந்து அழிக்கலாம் முடியாது. அவங்களா அழிச்சிக்கிட்டா மட்டும்தான் முண்டே தவிர தேர்ட் பர்சன் போய் கட்சியை அழிக்கவே முடியாது.
ம்
அது வந்து ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியமான ஒரு கட்சி, ஸ்ட்ராங்கு. அதெல்லாம் எப்படிங்க அழிக்க முடியும்? நீங்கள் அடுத்த தலைமுறை வந்துட்டாங்க. கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்துட்டார், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி வந்துட்டார். இப்போ அந்த உதயநிதி மட்டும் சும்மா மூணோ நாளோ மூணோட நாளோட இல்லை, அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. அவர் போனால் கூட்டம் வருது, அவர் போனால் அவர் அவர்கிட்ட பெரிய மாசு என்ட்ரி இருக்குது அவருக்கு. அப்போ மக்கள் மத்தியில் ஒரு மாசோட ஒரு தலைவன் உருவாகும் போது அவனை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. விஜய்க்கு வர்றது ரசிகர் கூட்டம், உதயநிதிக்கு வர்றது தொண்டர்கள் கூட்டம். இதுதான் வித்தியாசம்.
ம்
சீமானுக்கு வர்றதும் தொண்டர்கள் கூட்டம் தான், ஓகேங்களா?
ம் ம்
அண்ணாமலைக்கு வர்றது ரசிகர்கள் பாதி, தொண்டர்கள் பாதி.
ம்
ஏன்னா சிலர் அண்ணாமலையுடைய பேச்சை ரசிக்கிறான். அதாவது தமிழக அரசியலில் அந்த மாதிரி அதிரடியாக யாருமே பேசாமல் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் பேசும்போது ஈர்க்கப்படுவார்.
ம்
அது எப்போதுமே அந்த இருபத்தஞ்சி முப்பது வயசு பசங்களுக்கு வந்து அது ஒரு ஈர்ப்பு வரும்.
ம்
என்னடா இவர் பயங்கரமாக பேசுறாரு, ஸ்டாலின் எப்படி பேசுறாரு, தைரியமாக பேசுறாருன்னா எடப்பாடியை தற்குறின்றாரு, அப்படி இப்படின்றாரு.
தைரியமா கேள்வி கேட்குறேன்
அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சின்னதாக ஒரு அன்பு ஈர்க்கும். இந்த மாதிரி ஆள் இல்லையே, சினிமாலேயே பார்த்த ஒரு ஹீரோ மாதிரி.
பேசுறதுக்கு.
அதுதான்
அது இல்லாமல் ஒரு படித்த ஒரு அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர் அப்படின்ற ஒரு இமேஜ்.
அது ஆமாம், அதுதான் அண்ணாமலைக்கு கிடைத்த கிரெடிட்.
ம்
அதை ஒரு பலமாக கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாருன்னா அவர் வேற லெவலில் வந்திருப்பார்.
ம்.
அவர் ஊழல் இவன் பண்ணுறான் அவன் பண்ணுறான், அவர் உள்ளுக்குள்ளே ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டனால தான் அவர் கட்சியிலேருந்து தூக்கி விட்டாங்க.
ம்.
இல்லை அவர் லண்டனில் படிக்க போனது பாதி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போனது பாதின்ற தகவல்லாம் இருக்குது.
ம்.
இப்போ நீ என்ன ஒருத்தவங்களை சொல்றியோ அவன் தானே அடுத்து உனக்கு அதானே சொல்லுவான்.
ம்.
அதனால் ஊழலை வந்து யாருமே ஒழிக்க முடியாதுங்க.
ம்.
ஊழல் ஊழல் நான் ஒழிப்பேன் நீ ஒழிப்பேன்னா சிரிச்சிட்டு கடந்து போயிடணும். ஊழல் வந்து புறையோடி போன ஒரு விஷயம்.
ம்.
நான் ஊழலை ஒதுக்க வரேன் அப்படின்னா உன்னை பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதுதான் இன்னைக்கு உள்ள, இல்லை எப்போதுமே உள்ள.
Current trend.
திருடனா பார்த்து திருந்தலைன்னா நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபியூச்சர்ல யார் வந்தாலும் அந்த நடப்பு அரசியல் அப்படிதான் இருக்கும்.
அதாவது கமல் ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார், வெளிநாட்டிலலாம் அவன் கடமையை மீறுறதுக்கு தான் லஞ்சம் கொடுப்பாங்களாம்.
மக்கள் தான் மாறணும். ம்.
இந்த கடமை இதுக்கு மேலே நான் மீறி செய்யணும்னா அதுக்கு தான் லஞ்சம்.
ம். ம்.
நம்ம ஊரில் மட்டும் கடமையை செய்கிறதுக்கே லஞ்சம்னுவாங்க.
ம்.
ஓகேவா? அப்போ அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. கடமையை மீறுறதுக்கு வேற, கடமையை செய்கிறதுக்கு வேற.
ம்.
நீ உன் வேலை என்ன, காலைல வந்து பத்து ஃபைலை பார்க்கணும், அந்த பத்து ஃபைலை பார்க்கறதுக்கே நான் உனக்கு காசு கொடுத்தா தான் நீ பார்ப்ப அப்படின்றது தான் இன்னைக்கு உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியாக போய்கிட்டு இருக்கு மக்கள் மத்தியில்.
ஆமா.
அது பணமும் மக்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுக்கலனா வேலை நடக்காது,
ஆக்சுவலா இன்னொரு ஒரு விஷயம், என்னதான் பார்த்தாலும் அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் காசு வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஜூட்
இந்த மா இது டாஸ்மாக்கில் பத்து ரூபா பாட்டெல்லாம் பாடுறாரு. இப்போ அவங்களுக்கு மட்டும் நான் அஞ்சு ரூபா பாட்டு, அவங்களும் ப பத்து ரூபா கூலிங் வேணும்னா பதினஞ்சு ரூபா.
டாஸ்மாக்குன்ற ஒன்று ஆரம்பித்தது அம்மையார் தான்.
ம்.
அம்மையார் தான் ஆரம்பித்தாங்க, அது வந்துருச்சு. அப்போ ரெண்டு ரூபா ஒரு ரூபா இருந்தது. காலப்போக்கில் மாறி மாறி ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா ஆச்சு, அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகி போச்சு.
ம்.
இப்போ நீங்கள் எடப்பாடியே திரும்பி ஆட்சிக்கு வந்து இந்த பத்து ரூபா வாங்க வேணாம்னா ஒருத்தன் வாங்காம இருப்பானா?
சரி, அந்த பத்து ரூபா பேசுறீங்க, உள்ள விற்கிற டம்ளர் பதினேழு ரூபா இருபது ரூபாய்க்கு விற்கிற கதை இருக்கு தெரியுமா?
அதை யாருமே பேசுறது இல்லை, அது யாருமே பேசுறது இல்லை.
அது யாருமே பேசுறதில்ல. அந்த சிப்ஸ் இருக்கு தெரியுமா? அது என்ன சிப்ஸு, இந்த உருண்டை உருண்டையா இருக்குமே, அது இருபத்தஞ்சு ரூபா வெளியில, அது அஞ்சு ரூபா தான் அந்த பாக்கெட்டு.
ஆமாம், இல்லை நான் சொன்னேன், இந்த ஃபுட்டு இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்கல்ல, நம்ம வந்து தேட்டருங்களில் பேசணும், ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு பாப்கார்ன் விற்கிறான்னு.
இதெல்லாம் யாரும் பேசுறது இல்லையா? ம்.
நீங்கள் இந்த பாருங்களுக்கு போய் ரைடு அடிங்க, இருபது ரூபா வாட்டர் பாட்டில் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அதிகம் சார், அதெல்லாம் கே அஞ்சு ரெண்டு ரூபா டம்ளர் சார் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம். அஞ்சு ரூபா பத்து ரூபா எங்க இருக்கு? பதினேழு ரூபா இருபது ரூபா. நைட்டில் மிட் நைட்ல போனா இருபத்தஞ்சு ரூபா.
அது போகிறவங்கள தானே பார்த்துருக்கீங்க, பாருக்கு போகிறவங்க தானே தெரியும். நீ என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்?
பாருக்கு போறாங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேவா? அதே மாதிரி அந்த பார்ல வந்து எவனா ஒருத்தன் சண்டை போட்டான்னு வச்சுங்களேன், ஏய் நான் அஞ்சு எக்ஸ்ட்ரா வாங்குறேன், நான் பின்னால் இருக்கோம்ல பஸ், நீங்கள் அப்புறமா சண்டை போடுங்க, எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆகுது, நான் வாங்கிட்டு போறேன்ட்டு வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், அது ஒரு ஸ்டேஜ்
ஓகேவா? ஒன் ஹவருக்கு எழுபது ரூபா வாங்குற பார்லாம் இருக்காங்க, ஏசி.
அப்போ ஹைடெக்காக குடிக்க வைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம் அது திமுக தான் குடிக்க வைக்குது.
அதனால்
அவங்க சைட்ல வந்து பாருக்கு எல்லாமே ஃப்ரீ டம்ளர் கொடுத்தா மாதிரி பேசக்கூடாது. எல்லா ஆட்சியிலையும் இவங்க வந்தாலும் அவங்க வந்தாலும் இதான் நடக்கும்.
எவன் வந்தாலும் அரசாங்கத்தை ரன் பண்ணுறதுல பெரும்பங்கு டாஸ்மாக்கு இருக்குது.
ம் ம்
அதை எப்படி ஒழிப்பாங்க?
ம்
ஒழிக்கலாம் முடியாது, குறைக்க வேணா வாய்ப்பு இருக்குது. ஐயாயிரம் கடைனா ஒரு ஐநூறுரூவா பத்து பர்சன்ட் அது வேணா அரசு செய்யுமே தொழில் ஆல்ரெடி குறைச்சிருக்காங்க.
ம் ம்
இவங்க ஆட்சிக்கு வந்தும் சொன்ன மாதிரி குறைச்சிருக்காங்க. எதில் அதிகமான வருமானம் வருதோ அதை வந்து குறைக்கலாம் மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு ரூபா கொடுக்குறேன் பத்து ரூபா கொடுக்குறேன்றது நீ சண்டை போடு, பத்து பேர் ரெண்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லு,
எந்த அரசு வந்தாலும் இலவசத்தை விட்டுட்டு மக்கள் பிரச்சனைக்கு தேவையான மருத்துவமனை, கல்வி, தண்ணீர் இதை வந்து மூணை வந்து பப்ளிக்கு நாங்கள் கரெக்டாக கொடுப்போம். உங்களுடைய செயல் திட்டங்கள்லையும் தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லுங்க. வெற்றி பெறுவது யாருன்றதை மக்கள் முடிவு செய்யட்டும்.
கண்டிப்பாக அவங்க தோத்துருவாங்க.
நடக்காதா?
இப்போ அவன் அவன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ கட்டி வச்சிருக்கிறான், ப்ரைவேட் ஸ்கூல் அவ்வளோ கட்டி வச்சிருக்கிறான்.
அப்புறம் எப்படி போகிறது? ம்
அவன் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து எவன் எதிர்க்க வச்சு அவன்கிட்ட போய் பணத்தை கொடுப்பான்.
ம்
நான் இந்த ஆள் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணுறேன்றான், படிப்பை ஃப்ரீன்றான், மெடிக்கலை இலவசன்றான்.
அப்போ டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணது நல்ல விஷயம் இல்லை. ஸோ ஒரு கார்பரேஷன் ஸ்கூலை வந்து ஒரு கார்பரேட் ஸ்கூல் மாதிரி வச்சிருந்தார்ல, இங்கே நடக்காத.
கண்டிப்பாக அதனால தானே அவர் தூக்கி மதுபான ஊழல் தூக்கி உள்ளே போட்டாங்க. நீ எப்படி நல்லது பண்ணலாம்?
ம் ஆ பப்ளிக்கு நல்லது பண்ணிடக்கூடாது.
எதுக்கு உள்ளே போனார்? அதாவது காமராஜரே பிறந்து வந்தால் கூட அவரையும் வந்து கெடுத்துருவாங்க இன்னைக்கு உள்ள அரசியல்வாதிங்க.
பயங்கரமா மெசேஜ் சொல்றாப்புல. ஃபைனல் ஒரு கவிதை வேணா சொல்லி விடுங்க.
இல்லை இல்லை சீரியஸா மாப்பிள்ள,
ஆ நான் மாப்பிள்ள, நீ ஒரு கவிஞர்னு தெரியும், அது ஒரு கவிஞராகவே சொல்லி முடிச்சிரு.
இல்லை கவிஞர் அப்படின்றதெல்லாம் இல்லை, இருக்கிறத சொல்கிறேன். நீ இந்த காமராஜரும் சரி அண்ணாவும் சரி நமக்காக பாடுபட்டார் சொல்கிறோம் இல்லையா பழைய தலைவர்கள், அவங்க திரும்பி வந்தால் கூட இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்களே மாறிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஆக்கிடுவானுங்க இப்போ உள்ள அரசியல்வாதிகளும்.
அதுதான். ம்
அதனால நீ இனிமேட்டு மக்களுக்கு நல்லது கெட்டதுன்றதை தாண்டி ஓரளவாவது பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கை இருக்கா, அது போதும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது அப்படியே நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். லஞ்சத்தை ஒழிப்பேன், உனக்கு அதை தரேன் இதை தரேன் அதெல்லாம் வேணாம். எனக்கு நிம்மதியான வேலை கொடு, நிம்மதியாக நான் சம்பாதிக்கான வழியை விடு, நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம். அப்படிதான் மக்கள் இருக்கான். நீ இலவசம் கொடுக்கணும் அது கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. விருப்பப்படுறவன் போய் குடிக்கிறான், யாரையும் எந்த டாஸ்மாக் கடையும் வள வளன்னு இழுத்துட்டு போய் சரக்கு வாங்கி வாயில ஊற்றலையே, இஷ்டப்படுறவன் குடிக்கிறான்.
ம்
என்ன போதை கலாச்சாரன்றது கொஞ்சம் குறைக்கிறோம், கொஞ்சம் அதிகமாக இளம் சிறார்கள் மத்தியில் வந்துகிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு அரசு கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்
இல்லை, அதற்கு வந்து கடும் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அது வந்து நிறைய இடங்கள்ல இப்போ பரவலாயிடுச்சு. பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து அது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அந்த பழக்கம். அது பா நம்ம சந்திக்கிற தலைமை ஆசிரியர்கள் சொல்லும் போது வேதனையா இருக்கு. ஏன்னா அதை கண்டுபிடிக்கவும் முடியாது, அது அந்த போதையில இருக்காங்களா இல்லையான்ட்டு.
கண்டிப்பாக.
ஸோ இதற்கான விஷயங்கள் எல்லாமே தீர்வு வந்து வரப்போற தலைவர்கள் என்ன தீர்வு கொண்டு போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.